ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து முதல் திருமொழி முதல் பாசுரம். இந்த இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன். இதுவரையிலையும் ஒம்பது பத்து பார்த்தோம். இதில் முதல் பத்து முதல் திருமொழி வாடினேன் வாடியை தவிர்த்து மற்ற எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு திவ்ய தேசத்தை பாடியிருப்பார் திருமங்கை ஆழ்வார். சரின்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ நாம் பார்க்க இப்போலேருந்து நாம் பார்க்க போகிறதுலாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த இந்த பர்டிகுலர் பதிகத்தில், அதாவது பத்தாம் பத்து முதல் திருமொழியில் பல திருப்பதிகளை பாடுகிறார். ஒரே பாசுரத்தில் ரெண்டு திவ்ய தேசம் வரும். உங்களுக்கே புரியும், சுலபமான பாசுரம். பாஸ் முதல் பாசுரம் அப்படி இருக்குது. ஒரு நல் சுற்றம் எனக்கு உயிர் ஒன்பொருள் வரு நல் தொல்கதி ஆகிய மைந்தனை நெருநல் கண்டது நீர்மலை இன்று போய் கருநல் சூழ் கண்ணமங்கையுள் காண்டுமே. ஒரு நல் சுற்றம் எனக்கு உயிர் ஒன்பொருள் வரு நல் தொல்கதி ஆகிய மைந்தனை நிர்நல் கண்டது நீர்மலை இன்று போய் கருநல் சூழ் கண்ணமங்கையுள் காண்டுமே. அர்த்தம் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நெருநல்னா நேத்திக்கு அந்த பெருமானை நான் பார்த்தது திருநீர்மலையில், இன்று போய் கண்ணமங்கையுள் காண்போம் அப்படிங்கிறார். மேலே ரெண்டு வரியில் பெருமாளை பற்றி சொல்கிறார். ஒரு நல் சுற்றம், நமக்கு உண்மையான சுற்றம் சுவாமி தான். எல்லா சுற்றமும் ஏதோ வகையில் நம் நம்மை நாம் எதிர்பாராததை செய்து விடுவார்கள். எதிர் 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 எதிர்பார்த்திருக்கும் போது உதவிக்கு வரமாட்டார்கள். இதில் புராணத்துலேயும் சரி பல விஷயத்துலேயும் இதை பற்றி பேசியிருக்கு. திருமந்திரத்தோட அர்த்தத்தை விவரிக்கிற போது ஸ்ரீமன் நாராயணனே நம்முடைய உண்மையான சுற்றம் அப்படின்னு நாம் நினச்சிக்கணும். ஆனால் ஆழ்வார் அதையே சொல்கிற சொல்லிட்டார். ஒரு நல் சுற்றம். சுற்றங்கிறவர் யார்? நமக்கு தேவை ஏற்படும் பொழுது நம்முடைய துன்பங்களை களைவதற்கு ரெடியாக தயாராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவன் தான் உண்மையான சுற்றம். சுவாமி அதைத்தான், சுவாமி அதுதான் அப்படின்னு சொல்கிறார் இங்கே. அதாவது நமக்கு ஒன்பது வகையான உறவுகளை உறவுகளை உடையவன் பெருமான் அப்படின்னு எழுதி வச்சிருக்கான். அந்த அதை தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஒன்பது வகையான உறவு முறைகள் என்னென்னு. ஆனால் இதை மாத்திரம் பொதுவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நாள் சுற்றம், அதுக்கப்புறம் எனக்கு உயிர். இது அர்த்தம் புரியுது உங்களுக்கு. எனது ஆறு உயிர் அவன், எனது உயிரே அவன், அவனின்றி நான் இல்லை.
அதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். உண்பொருள் ஒப்பற்ற பொருள். இந்த உலக விஷய பொருளை நாம் தேடி தேடி அலையிற போது அவைகளை கிடைக்காத போது டிசப்பாயின்மெண்ட்லாம் வரும், தொந்தரவெல்லாம் வரும். ஆனால் இந்த சுவாமி கிடைச்சிருவான் சுலபமாக, நம்ம விட்டு போக மாட்டான். ஒப்பற்ற துணை, ஒப்பற்ற பொருள் அவன். வரு நல் தொல்கதி, நமக்கு உண்மையான கடைசி போய் சேர வேண்டிய இடம் அவன்தான். இதில் தொல்கதின்னு போட்டிருக்கார். ரொம்ப நாளாக ரொம்ப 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 காலமாக நிறைய பேருக்கு கதியாக இருந்தான். அதனால் வரு நல் தொல்கதி, வருங்காலத்தில் நம்முடைய வருன்னா என்ன, நம்முடைய ஆத்மா உடலை விட்டு போகிற போது நாம் போய் அடைய வேண்டிய இடம் அவன்தான். அதை சொல்கிறான் ஒரு வருநல் தொல்கதினா ரொம்ப காலமாக பல பேருக்கு கதியாக இருந்தவன். அதனால் ஒரு வருநல் தொல்கதி ஆகிய மைந்தனை இவ்வாறு இருக்கும் எவ்வனம் மாறாமல் இருக்கும் எம்பெருமானை நெருநல் நேத்திக்கு கண்டது பார்த்தது சேவித்தது திருநீர்மலையில். இன்று போய் இன்னைக்கு போய் நாம் என்ன போகிறோம்? கரு நெல் சூழ் கண்ணமங்கையுள் காண்டுமே. இன்றைக்கி நாம் போய் திருக்கண்ண திருக்கண்ணமங்கையில் அவனை பார்க்க சேவிக்க போகலாம், தனாவி பெருமாளாக இருக்கின்ற அவனை அப்படின்னு சொல்கிறார். கருநெல் சூழ்னு அர்த்தம் புரியுறதா? அதாவது முதிர்ந்த நிலையில் கதிர்களை உடைய அறு அறுவடைக்கு தயாராகி இருக்கிற வயல்கள் சூழ்ந்திருக்கிற திருக்கண்ணமங்கையுள் காண்டுமேனா பார்ப்போம், இன்று போய் சேவிப்போம்னு அர்த்தம். இன்னும் கஷ்டம் இல்லை, பாசனம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஒரு நல் சுற்றம் எனக்கு உயிர் ஒன்பொருள் வரு நல் தொல்கதி ஆகிய மைந்தனை நெருநல் கண்டது நீர்மலை இன்று போய் கருநல் சூழ் கண்ண மங்கையுள் காண்டுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.